தமிழக மீனவர்களின் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. தங்கச்சி மடத்தில் இன்று நடைபெற இருந்த மீனவர்களின் தீக்குளிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் காத்திருப்பு போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் மீன்பிடி விசைப்படகுகளையும் எவ்வித நிபந்தனையுமின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழக மீனவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்பி பார், திரும்பி பார். நீதி கேட்டு போராட்டம், நீதி வேண்டி போராட்டம்.
இதேவேளை கிடப்பில் போடப்பட்டுள்ள இரு நாட்டு மீனவர் பேச்சுவார்த்தை துரிதப்படுத்தி மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மீனவர்களின் காத்திருப்பு போராட்டம் தொடங்கி இன்று ஐந்தாவது நாளாக நடைபெற்று வருகிறது. மீனவர்களின் ஐந்தாவது நாள் போராட்டமான இன்று தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். இதனை அடுத்து தங்கச்சி மடத்தில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசார் அதிகளவு வரவழைக்கப்பட்டு தீயணைக்கும் கருவி உள்ளிட்டவற்றுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தயார் நிலையில் இருந்தனர். இந்நிலையில் மீனவர்கள் போராட்டக்குழு நடத்திய அவசர ஆலோசனை கூட்டத்தில் நேற்றிரவு தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இலங்கை கடற்படை வசமுள்ள மீன்பிடி படகுகளுக்கு தமிழக அரசு வழங்கும் இழப்பீட்டுத் தொகையை 6 லட்சத்தை உயர்த்தி 8 லட்சமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் தின உதவித்தொகை ரூபா 350 உயர்த்தி 500 வழங்கப்படும் எனவும் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையில் மத்திய அமைச்சரவை மீனவர் குழு சந்திக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகளுக்கு அமைய மீனவர்கள் இன்று நடத்த இருந்த தீக்குளிக்கும் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதே கோரிக்கையை வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்றுடன் 8வது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரியும், எங்களுடைய வாழ்வாதாரமாக படகுகளை விடுவிக்க கோரியும், நீண்ட காலமாக இருந்து வர இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண கோரி நாங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ணி 5 நாளாக காத்திருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசு மூலியமாக இலங்கை சிறையில வாடுற மீனவ குடும்பங்களுக்கு 350 ரூபாய் வீதம் இருந்ததை வந்து 500 ரூபாயாக அதிகப்படுத்தியும், அதே மாதிரி படகை இழந்து வாடுற குடும்பங்களுக்கு படகு உரிமையாளருக்கு 6 லட்சத்துல இருந்து 8 லட்சம் ரூபாயாக அதிகப்படுத்தி உயர்த்தி கொடுத்திருக்காங்க. அது போக இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் அவர் தலைமையில வந்து மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதாக அவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க, உறுதி அளிச்சிருக்காங்க. இந்த மீனவர் சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக எங்களுடைய பிரச்சனை என்பது இது இந்திய அரசாங்கத்துடைய பிரச்சனை. நேரடியாக வெளியுறவு கொள்கையில தலையிட்டு இலங்கை சிறையில் உள்ள அந்த மீனவர்களை விடுவிக்கவும் அந்த படகுகளை விடுவிச்சு கொடுக்கவும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. ஏன் இந்த தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் பிள்ளையா பாக்குறாங்கிற ஒரு வேதனை இருக்குது. அதனால மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து எங்களுடைய கோரிக்கைகளான அந்த மீனவர்களையும் படகையும் விடுவிச்சு கொடுக்கணும். இந்த நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். தமிழக அரசு இன்றைக்கு எங்களுக்கு இந்த அறிவிப்பு செய்ததுனால நாங்க அறிவித்திருந்த இந்த தீக்குளிப்பு போராட்டத்தை நாங்க தள்ளி வச்சுட்டு அடுத்த கட்ட போராட்டம் மாலை 6 மணிக்கு அறிவிக்கப்படும். அதுவரை எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்படும். கூடிய விரைவில் எங்களுக்கு நிரந்தர தீர்வு காணலைனா தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்புங்கிறத இதன் மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.